பகுதி பிரசங்கி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். கோபம் கொள்ளாதே என்ற ஒரு தலைப்புல கொஞ்ச நேரம் நான் பார்க்கலாம் என்று விரும்புகிறேன். கோபம் கொள்ளக்கூடாதான். கோபத்தினால் ஒரு சில பேர் வார்த்தையை விடுவாங்க. வார்த்தையை விட்டுட்டு ஐயோ நான் கோபத்தினால சொல்லிட்டேனே என்ன மன்னிச்சுன்னு சொல்லுவாங்க. அதான் ஆண்டவர் சொல்கிறார், சீக்கிரம் கோபம் கொள்ளாத. ஏனென்றால் மூடரின் மனதுல தான் பாருங்க, அழகா போடப்பட்டிருக்கு பாருங்களேன், ஒன்பதாவது வசனம், மூடரின் நெஞ்சில தான் கோபம் குடிக்கொள்ளும். துன்மார்க்கனுடைய இதுல தான் கோபம் இருக்கும், மூடத்தனமாய் செய்கிறவனுடைய இதுல தான் கோபம் இருக்கும். ஆனால் நீதிமானுடைய மனசுல கோபம் இருக்காது. ஏனென்றால் அவனுக்குள்ள அன்பு இருக்கும். யாருடைய அன்பு என்றால் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு காணப்படும். ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் சீக்கிரத்துல கோபப்படக்கூடாது. சீக்கிரத்துல கோபப்பட்டு என் வார்த்தையை விட்டுறக்கூடாது. தீனால் சுட்ட புண் கூட உள்ளாரும், அந்த நாவுனால் சுட்ட புண் ஒருபோதும் உள்ளாராது என்பதை மறந்து விடக்கூடாது. அதனால கோபம் கொள்ளாதே. பரிசுத்த வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பாயாக. ஏனென்றால் கோபத்தினால தானே பாவம் வருகிறதுன்னு அழகாக தெரிகிறது. கோபத்தினால் தானே வீணான வார்த்தைகளை விடுறோம், கோபத்தினால் தானே தேவையில்லாத வார்த்தைகளை, கட்டுமிராண்டித்தனமான வார்த்தைகளை விடுறோம். அதனால் சீக்கிரம் கோபம் கொள்ளாதே என்று சொல்லுகிறார். கோபப்பட்டனா அந்த மனுஷனுக்கு ஆஹ் விரோதமா நீ என்ன வேணாலும் செயல்படுவ. அது மூட மூட குணம், நீ மூடனா தான் இருக்கிற, அதனால கோபப்படாதே என்று சொல்கிறார். கோபத்தினால கொலை நடக்கும். மனதுல நீ சீக்கிரத்துல கோவப்பட்டனா கொலை நடக்கும், சீக்கிரத்துல கோவப்பட்டனா சண்டை நடக்கும், சீக்கிரத்துல கோவப்பட்டனா அந்த குடும்பத்துல பிரிவினை உண்டாகும், சீக்கிரத்துல கோவப்பட்டனா அந்த ஆலயத்துல பிரிவினை உண்டாகும், சீக்கிரத்துல கோவப்பட்டனா பிரச்சனை வரும், சீக்கிரத்துல கோவப்பட்டனா உன்னை குறித்து தவறான எண்ணம் கொள்வார்கள். அதனால் உன் மனதிலே சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே. ஏனென்றால் மூடனுடைய மனதில தான் கோபம் குடிக்கொள்ளும், கோபம் கோபத்தினாலதான் பாவம் வரும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், உன் மனதில் சீக்கிரமாக கோபப்படாதே, எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வா. அன்பு என்னும் ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள். இல்லை என்றால் ஆண்டவரிடம் ஒப்புக்கொடு, எனக்கு ஆவியின் கனியினால் நிரப்புங்க என்று. அன்பு எல்லாவற்றையும் தாங்கும். அன்புக்கு பொறாமை இருக்காது, அன்புக்கு கோபப்படாது, அன்பு நீடிய பொறுமையா இருக்கும், அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும். கோபமே சீக்கிரத்துல படாது அந்த அன்பு இருந்தா. அதனால் அன்பு என்றும் கனியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த மூடத்தனமான கோபம் உன் வாழ்க்கையில, உன் இருதயத்துல, உன் மனதில குடிக்கொள்ளாது. அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, கோபம் சீக்கிரம் படாதீங்க. கோபத்தினால் பாவம் வரும் என்பதை மறந்து விடக்கூடாது. இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை